இது வரைக்கும் நீங்க யாராவது 8 ஓட்டு நாமினேஷன்ஸ்ல யாராவது வாங்கி பார்த்துருக்கீங்களா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 50 எட்டாவது வாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த வாரம் கேப்டனா வந்து தீபக் வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். வீக்ல கேப்டனா அந்த மஞ்சரி வந்து பதவியேற்பு விழா பண்ணியிருந்தாங்க. என்னங்க இது சரியான போர்னு சொல்லலாம். இன்னைக்கு மண்டேனாலே நாமினேஷன்ஸா இருக்கும். இந்த மாதிரியா 8 பேரா வந்து நாமினேஷன் பண்ணுவாங்க, 8 பேரா நாமினேட் பண்ணுவாங்க மஞ்சரிக்கு. அந்த அளவுக்கு வெறுத்து போய் கிடக்குறாங்க எல்லா கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 18 பேர்ல கிட்டத்தட்ட 8 பேர் வந்து வெறுத்து போய் நாமினேட் பண்ணியிருக்காங்க மஞ்சரியை. ஸோ இந்த அளவுக்கு எந்த சீசன்லையுமே ஒரு பிளேயரை 5-6 ஓட்ஸ்க்கு மேல யாருமே வாங்கினது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னங்க ஒரு 2 லவ் ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு சீசன் 8ல அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கே கொஞ்சம் வந்து க்ரஷ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க VJ Vishal வந்து தர்ஷிகா மேல. இந்த வாரம் வந்து லவ்வர்ஸ் மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் ரயானும் வந்து அவங்க ஒரு லவ்வர்ஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் எப்பவுமே பிரியவே மாட்டுறாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரயானோட தோல்ல தான் வந்து சௌந்தர்யா கையை வச்சு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு லவ்வர்ஸ், ரெண்டு லவ் ட்ராக்கை வந்து இந்த பிக் பாஸ் சீசன்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க பாத்தீங்களா? உங்களுடைய கமெண்ட் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.